தமது பணியை தொடர இயேசு திருத்தூதர்களை தேர்ந்தெடுக்கிறார். திருத்தூதர்கள் அந்த 12 பேரும் பல்வேறு பின்புலம் உடையவர்கள். மீனவர்கள், வரி தண்டுவோர், கணக்கு வழக்குகள்லாம் பார்த்து கொண்டிருந்த யூதாஸ், வெவ்வேறு சூழலிலே பிறந்து வளர்ந்தவர்களாக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே செய்திதான். எல்லோரும் கடவுள் பணியாளர்கள், திருத்தூதர்கள். இன்றைக்கு கடவுள் பணியை செய்ய எல்லாருமே அழைக்கப்பட்டிருக்கிறோம். எந்த சூழலில் வாழ்ந்தாலும் இயேசுவிடமிருந்து பெற்றுக்கொண்ட போதனைகளை நாம் உள்வாங்கி, நாம் வாழ ஆரம்பித்து, நாம் அனுபவித்து அதை பிறருக்கு கொடையாக கொடுக்க வேண்டும். அந்த திருத்தூதர்களை பணி உங்கள் வழியாக, என் வழியாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டே தான் இருக்கிறது. அதற்கு நல்லவர்களாகவும் இருக்க வேண்டும். சண்டை சச்சரவு இல்லாமல் நல்ல பழக்க வழக்கங்களை உடையவர்களாக, தீமை பாவத்திலிருந்து விலகி நிற்பவர்களாக இருக்க வேண்டும். முதல் வாசகம் புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய அந்த திருமடலிலிருந்து வாசிக்கப்பட்ட வாசகம் அதை தான் சொல்கிறது. நன்மை நம்மிலே ஊட்டெடுத்து வளரும்போது அது கடவுள் பெயரால் பிறருக்கு போய் சேரும். அதுதான் திருத்தூதர் பணி. எங்கெங்கெல்லாம் நாம் வாழ அழைக்கப்படுகிறோமோ அங்கேயெல்லாம் வாழ்வோம். இயேசுவின் செய்தியை பகிர்ந்து கொள்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.